சூப்பராக எடுத்துருக்காங்கண்ணா, நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சது ப்ரோ படத்துல? ஆக்ஷன் சீன்ஸ்ல,
ஒரு நல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பார்த்து, ஐ மீன் விஜயோட இதில் கமர்ஷியலாக இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல். எதுவும் சோஷியல் மெசேஜ் அந்த மாதிரி இல்லாமல் சூப்பராக எடுத்து போயிருக்காங்க. thalapathy விசஸ் இளைய thalapathy பிரிச்சிட்டாங்க.
ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி?
ஆக்ஷன் எல்லாமே ரெண்டு பேர் விஜய் தான் ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ it was awesome, completely நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்ததுண்ணா. தலை கோசம் பார்க்கலாம், thalapathy கோசம்னு இல்லை, அதை சிஎஸ்கேனால எடுத்துன்னு வந்தாங்க. தலை கோசம் பார்க்கலாம். தலைக்காக நிறைய நாள் ஓடும் படம், நல்லா இருக்கும்.
படத்துல எத்தனை தடவை பார்க்கலாம் படத்தை?
படத்தை டோனி கோசமே நிறைய வாட்டி பார்க்கலாம். நாங்கள் டோனி அந்த அளவுக்கு மாசாக காமிச்சாங்க அங்கே, வேற ஒன்றுமே இல்லை. அது டோனி உள்ளே எடுத்துன்னு வந்ததுனால தான் படம் நல்லா ஓடுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
படத்துல ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி?
ஃபைட் சித்லாம் நல்லா இருந்ததுண்ணா. ஃபைட் சித்தோட டோனி அடிச்ச சிக்ஸ்லாம் நல்லா பயங்கரமாக இருந்ததுண்ணா. பயங்கரமாக இருந்ததுண்ணா படம்.
வந்து சூப்பராக பண்ணாரு.
thalapathyயே பயங்கரமாக காமெடி பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படி நல்லா இருக்குது.
இளைய thalapathy பிளாஸ்ட்.
எல்லா ஃப்ளேவரும் இருக்கு படத்தில்.
படம் வேற மாதிரி, படம் வேற மாதிரி.
ஃபஸ்ட்டாக பார்க்கும்போது எனக்கு படம் முடியக்கூடாதுன்னு தான் தோணுச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு டேக் ஆஃப்காக காமெடி சீக்வன்ஸோட ஃபன்னாக போகிறாங்களே, படம் இப்படியே போயிடலாமே இப்படியே போயிடலாமே, சீரியஸ்னஸே வேணான்ற மாதிரி மைண்டில் இருந்தது.
விபி வந்து ஒவ்வொரு கேரக்டரை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துட்டு பயங்கரமாக யூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதில் நம்ம விபியை குறைய சொல்ல முடியாது. படம் கரெக்டாக 3 ஹவர்ஸ்க்கு எப்படி போகணுமோ பக்கா ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்குது, கமர்ஷியல் ஃபிலிமாக இருக்குது. ஃபேமிலியோட ஃபேமிலி நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு போனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அந்த 40 நிமிஷம் கிளைமேக்ஸ்னு சொன்னாங்க. அந்த கிளைமேக்ஸில் வேறு லெவலில் வச்சு செஞ்சுருக்காரு விபி. ஃபஸ்ட் ஹாஃபெல்லாம் படம் மனுஷன் ஃபேன் பாய் ஃபேன் பாய் சொல்லுவாங்களே, விபி அந்த ஃபேன் பாய் மூமெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டார் நம்மளுக்கு.
படத்துல ஆக்ஷன் சீன்ஸ்லாம்
பர்ஃபெக்டாக இருக்குது ப்ரோ. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே, அந்த ஃபைட் சீன்ஸும் சரி, கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்ஸும் சரி, ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வருது, அதையும் பயங்கரமாக வருது.
ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த வெங்கட் பிரபுனா வெங்கட் பிரபுன்ற மாதம் அந்த ஸ்டார்டிங்கில் காமிச்சிருந்தாரு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. படத்தோட லென்த்துலாம் பெரிய விஷயமா தெரியல. எங்கள் ஃபஸ்ட்டு ஷோ ஃபஸ்ட் டே பார்த்தா எங்களுக்கு தெரியல. போக போக மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியல. ஆனால் கண்டிப்பாக எதுவுமே தூக்குற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாம் சூப்பர். நெகட்டிவ் எதுவும் இல்லை.
நெகட்டிவ் எங்களுக்கு கேட்டால் சொல்ல மாட்டோங்க.
விஜயகாந்த் மாஸ் பண்ணிட்டாரு bro. Love you Thalapathy, love you அண்ணா.
சரி சரி.
அதே மாதிரி நம்ம யுவன் பாட்டு போட்டப்போ நம்ம யுவனை சாங் ரிலீஸ் பண்ண அப்புறம் நம்ம பேசியிருப்போம், என்னடா யுவன் இவ்வளோ பெரிய ட்ரக் டீலர் இந்த மாதிரி பாட்டு போட்டிருக்காருன்ட்டு. ஆனால் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ண ஒரு வெர்ஷன் வேறு, நம்மளுக்கு போட்டு காமிச்ச வெர்ஷன் ஒன்று வேறு. அந்த வெர்ஷன் நம்ம தேட்டரில் என்ஜாய் பண்ணுறப்போ அந்த ஃபீல், அப்போ நம்ம யுவனை பற்றி பேசுவோம், சார் என்ன மனுஷன் இப்படி போட்டு வச்சிருக்கானே அப்படின்ட்டு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, அந்த 3-4 சாங்கும் சரி, பக்காவாக கொடுத்துருக்காரு.
கேமரா ஒர்க்லாம் எப்படி இருக்கும்?
கேமியோ ரோல்லாம் அதுதான் ப்ரோ, நம்ம எதிர்பார்க்காத அந்த கேமியோ ரோல்லாம் வராங்க. சில பேர் முன்னாடியே சொல்லிட்டாங்க இவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்ட்டு. அதுக்கேற்ற அந்த கேமியோ ரோலை எப்படி நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் கொடுக்கணுமோ அந்தளவுக்கு ட்ரீட் கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு எஸ்கே ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று கொடுப்பாரு. அந்த அந்த மினிட்ல தேட்டரெல்லாம் அப்படியே தெரிக்குது. அந்த ஒரு வார்த்தை ஒன்று போதும். அந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள் தேட்டரில், அப்போ தான் அந்த எஸ்கே என்னத்துக்கு சொல்லியிருக்காரு நம்மளுக்கு அது புரியும். thalapathyக்கு ஒரு ஃபேர்வெல்னா இதான் அந்த ஃபேர்வெல் மூமெண்ட்டு அப்படின்னு நம்ம எஸ்கேவும் கொடுத்துட்டாரு, விபியும் கொடுத்துட்டாரு. கண்டென்ட் வைஸாக படம் மொத்தமாக சொன்னால் படம் டாப் நாச்.
அஜித் இந்த படத்துல அஜித்
அஜித் சீன் வரல, ஆனால் அஜித்துக்கான ரெஃபரன்ஸ் வருது. தலை நம்மளுக்கு தலைன்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து டோனி உள்ள கேமியோ வராரு, ஆனால் அஜித் வரல. ஆனால் மங்காத்தா ரெஃபரன்ஸ் ஒன்று இருக்குது படத்தில். அதை வந்து என்ஜாய் பண்ணுறப்போ தலை ஃபேன்ஸும் சரி, அஜித் விஜய் ஃபேன்ஸும் சரி, அஜித் ஃபேன்ஸும் சரி, ரெண்டு பேருமே கொண்டாடுவோம் படத்தை. இந்த படம் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸு விஜய் ஃபேன்ஸ்லாம் கிடையாது, எல்லாருமே கொண்டாடலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கிற கேரக்டர்ஸ் படத்தில் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம எப்படிலாம் ஃபுல்ஃபில் பண்ணணும்னா விபி பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காரு.
காமெடி
காமெடி யோகி பாபு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வலாக யோகி பாபு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. மற்றபடி நம்மளுக்கு பிரேம்ஜியும் சரி, பிரேம்ஜிலாம் ஒரு 4-5 சீன் வர அந்த சீனையும் பயங்கரமாக நம்மளுக்கு கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணிட்டு போயிட்டார்.
பிரேம்ஜி சாங்ஸ்லாம் எப்படி வரும்?
சாங்ஸ் அவ்வளோ ப்ரோ, நம்மளுக்கு சாங்ஸ் படி யுவனும் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற கொரியோகிராஃபும் நம்மளுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதில் அனிருத்துக்கான ரெஃபரன்ஸும் வருது, எல்லாருக்கான ரெஃபரன்ஸும் அந்த படத்தில் வருது ப்ரோ.
பிரசாந்த் சீன்
பிரசாந்த் பிரபுதேவாக்கான என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன அந்த கேரக்டர் நம்ம கொடுக்கணுமோ அதை பயங்கரமாக கொடுத்து வச்சிருக்காரு விபி. நான் இப்போ எல்லாம் அவங்க திட்டுவாங்க ப்ரோ, எல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்ட்டு. நீங்கள் போய் படத்தை பாருங்கள், ஃபஸ்ட் டேவோ செகண்ட் டேவோ தேர்ட் டேவோ போய் படத்தை பாருங்கள். படத்தை நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. தளபதிக்கான கரெக்டான ஃபேர்வெல் இது.
சூப்பராக இருந்துச்சு.
படத்துல ஃபைட் சீன்ஸ்லாம்
ஃபைட் சீன்ஸா முக்கால்வாசி ஃபைட் சீன்ஸ் தான் வேற லெவலில் இருந்துச்சு. இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு செப்பரேட் ஜானர் தான் தளபதியோட கெரியரில்.
இப்போ துப்பாக்கி கத்திலாம் வந்து பார்த்தீங்களா, அதை விட நல்லா இருக்குங்களா?
See, every film is like kind of unique. So எல்லாமே யூனிக் தான், அது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
படத்துல காமெடிலாம் எப்படி இருக்கா?
காமெடி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்க படத்தை.
படத்துல ஃபைட் சீன்ஸ்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
சூப்பராக இருந்துச்சு.
ஓவரால் வந்து இந்த இந்த என்ன படம் இது? இந்த படம் மாநாடு. அந்த கம்பேர் பண்ண ரெஃபரன்ஸ் அது மாதிரி எதனா இருக்குங்களா?
மாநாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேகே ஆகாது, கோ ஆன் போயிட்டே இருக்கும். எந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து போர் அடிக்காது. அதுவே இங்கே ஃபீல் பண்ணலாம். நீங்கள் 3 ஹவர்ஸ்னோடனே நான் கூட நினச்சேன் எங்கேயாவது மொக்கையாக இருக்கும், ஸ்லோவாக போகும், அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் போச்சு மூவி. அதுவும் லாஸ்ட் அந்த சேசிங் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு.
எமோஷனல் சீன்ஸ்லாம் எப்படிக்கா?
ஸ்டார்டிங்கில் தளபதியெலாம் ரொம்ப அழுதாரு, ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு.